ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ರೀ ಎಲ್ಲರೂ ಹೆಂಗಿದಿರಿ ಎಲ್ಲರೂ ಆರಾಮಿದಿರಿ ಅಂದ್ಕೊಂಡು ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ರೀ ತುಂಬ ಜನ ನಮ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಕತ್ತೀರಿ ನಿಮ್ಮ ಸಪೋರ್ಟ್ ಹಿಂಗೆ ಇರಲಿ ಅಂತಂದ ಕೇಳ್ಕೊತೀನಿ ರೀ ಆದ್ರೆ ಭಾಳ ಜನ ನಮ್ಮ ವಿಡಿಯೋಸ್ ನೋಡ್ತಾರೆ ಆದ್ರೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡಂಗೆ ವಿಡಿಯೋ ನೋಡಕತ್ತೀರಿ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡೆ ವಿಡಿಯೋ ನೋಡಿರಿ ಹಂಗೆ ನಿಮ್ಮ ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡ್ಸ್ಗೆ ಶೇರ್ ಮಾಡಿರಿ ಅವರು ವಿಡಿಯೋ ನೋಡಿರಿ ಎಂಜಾಯ್ ಮಾಡಿ ಗಿಜಗಿಳಿಗಿಳಿನ ಮಾಡ್ತಾರೆ ಆಮೇಲೆ ಚೆನ್ನಮ್ಮ கொடி கூட இச்சக் தமிழில் நீர் கடிம இல்ல வரைய தமிழ் இச்சக் தான் கொடிய ஒன் கடிமெற்க அதுக்க எதக்கான மட்டா மட்ட மத முரி செஞ்சிலே அந்த சுடா கட்டி ஹாசிர் நம்ம ஏன்மா அந்த ஏன் கலாங் கச மா தமிழ் கால் கொடிக்கிறது நீவ் தீரே மரவா கொடி அது நீடற கால் கொடுக்கேட யா திரி சனரே நீ அல்லங்க ஊச்சூடியவா ஏன்த்த ஏன் தீர யாக்கவா யா கழகத்தீவ் ஏன் இல்வ நம்ம அய்யா ஹுடுகி ஆமன கால் கூட நானே நான் நீங்க அத்திஹங்க நே தங்கி ஆ ஏ இல்ற இத்தியார்த்து கால்னா நோட நான்தி படாக்க புண்ணா மனி ஐத்தியார்த்தி வே சண்ட மாதாத்தி தாமலை கால் கூட இன்னொன்னீர் காசு

ஐய் சனமா அய்யா நோடே மாரி சாப்பிங்க குத்தி நோட் பிக்க பிக பிக்கு பிள்ள பிக்கு பிள்ள நோடின் தரீ நானும் டெணின் டணன் டணி டெணி டெணன் டணன் அய்ய மாரி ஹிங்காக்க மாண

அந்தந்தேத்தினா கரத்தரோஜிவ ஆஹ் குண்டல்பி அந்த குண்டல்பி நீனா குண்டல்பி தங்கி மப்னால குண்டாபி அந்த ஜோட்ல குத்து விட்டு அவடி ஏன் தெளித்தோட பாப்பா அது சப்பன் குத்தி சந்தமாய் சப்பன் கொட்ரி அந்தியா நவ நோட ஏய் நோட இக்கின் நோடி கல் நீன நோடனி சப்பா கொட்ரி அந்த மத்திசா இட்டு சார ஒாக்கோத்தான இல்ல பல்யாரித்தி அந்த பிள்ளையா தீரீனா தெளித்த நின் தங்க வார ஏன சீர தீபாவளி தோழினே சரினா தோர்சாக்க நீ நோட்னி காஷ்மீர் முதுக்கி ಸಪ್ನ್ ಬೇಳಿ ಕೊಡ್ರಿ ತಗೊಂಡೋಗಿ ಈ ಸಾರು ಮಾಡ್ಕೊಂತ ಪಲ್ಯ ಮಾಡ್ಕೊಂತ ಅನ್ನಕತ್ತೆ ಹಿಂಗಾಗಿ ಅದಕ್ಕೇ ಬರ ಹುಷ್ ಖುಷ್ ಖುಷ್ ಅಂತಂದರೇಗ ಕೇಳಿಲ್ಲ ಚೆನ್ನಮ್ಮ ಗೊತ್ತಿತ್ತೆ ಬಾ ನೀನೆ ಬಾ ಯಾವ ಮತ್ತಿತ್ತೋಳ ಬರ್ತಾನೆ ಸರೋದಿಕ್ಕ ಯಾವ ನೀನು ಹೋಗಿದ್ದಿ ಬಿಡ ಇವ ನಾನೇ ನಮ್ ಕಿರಿಕಿ ನಮ್ಮ ಅಪ್ಪ ಎಲ್ಲಾರು ಹೋಗಿ ತಗೊಂಬಂದಿ ತುಗ ಹೆಂಗ್ ನೋಡ ಚಲೋ ಐತೆ ಬಾರಿ ಮಸ್ತ್ ಐತೆ ನೋಡ ಎಷ್ಟ್ ಕೊಟ್ಟಿ எஸ் கொடுபோதே சீர்த்து முதலி எஸ் கொட்டி எஸ் கொடுபோதே எடு சட்டவா நம் பிர்க்கி ஹாதனே பாரிச்சோலாய் நோட் அந்த நீ தந்திரீனே தந்தில் விட இவா நான் ஆகுல்தா ஏன் விட இவா பத்லா உட்கோனக்கேசர நன்கீங்க அவரு சண்டீர் இவ்வளே ஆ தோம்பர் போது ஹோகி ஹாது ரீ ஆனம்மா வந்து அல்ல பை டெம்த்தர் தான் இந்த பர்த்தனை பத்துலே தமிழில் அங்கே தோண்டி கல்யா தோர்சி ஹோலி பர்த்தானே ஒன் ஆ அேட் மீட்டிங் பைட்டான அல்லார பரமத்மா ஆஹ் இந்த ராகஸ் நின்ங்க அவருத்தா நான் நின்ன கல்லி நின் நம் அண்ணா நோட்னேட்டி மனங்கடி நின்ன மொலித <imitation> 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 ஏனப்பா ஏன் லக்கன அறிவ அதுக்க ஏனா பண்ணிசாக்க ஒட்டு லெக்கிவோல் தடி முந்தர் நோடத்தி ஏன மருமா இவ்விரொரு நோட் கௌரக ஏன்பாடு சீரு உட்கண்டு எல்லாடி விஷாடி உகித்தேனா நன்கா சிந்தேத்தி கௌர நோட மூவத்தெட் தக்கோங்க கிசக்கிச கிசாக்க தரல் நங்க ஏன்பா ரீக அல்ல நோட் இல்லை நீந்த அல்ல ஏலோதி